அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அன்பான சகோதரர்களே, சகோதரியர்களே, சிலர் சொல்லலாம் ஈஸ்டர் கொண்டாடக்கூடாது என்று சொல்லலாம், கிறிஸ்மஸ் கொண்டாடக்கூடாது என்று சொல்லலாம். இயேசு கிறிஸ்து பிறந்தது உண்மை, ஆகவே நம்ம கிறிஸ்மஸ் கொண்டாடுகிறோம். இயேசு கிறிஸ்து இறந்தது உண்மை, ஆகவே அவருடைய நினைவாக புனித வெள்ளியை அனுசரிக்கிறோம். அதே போல இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தது உண்மை, சாவை வென்று உயிர்த்தெழுந்தது உண்மை. அதை நினைவு கூறும்படி இந்த உயிர்த்தெழுதலின் நாளை நாம் கொண்டாடுகிறோம். ஆகவே உங்களுக்கு சொல்கிறேன், ஈஸ்டர் நன்னாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த நிகழ்வுகள் எதை வெளிப்படுத்துகிறது? புனித வெள்ளியும் சரி, அல்லது ஈஸ்டர் உயிர்த்தெழுந்த அந்த நாளும் சரி, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலும் சரி, எதை நமக்கு வெளிப்படுத்துகிறது? அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இதை நாம் ஆராயும் பொழுது இயேசு கிறிஸ்து நமக்கு விட்டு செல்கிற அல்லது கொடுத்து சென்ற பாடம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பல நேரங்களில் நம்முடைய சகோதரர்கள், சகோதரிகள், வாலிபர்கள் எல்லாரும் வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று சொல்லி முயற்சியை ஏறெடுப்பது உண்டு. தொழிலில் முன்னேறணும், படிப்பில் முன்னேறணும் என்று சொல்லி முயற்சியை மேற்கொள்வது உண்டு. ஆனால் அந்த முயற்சியை மேற்கொண்டு இருக்கும் பொழுதே பாதி வழியிலேயே வருகிற தடைகளை பார்த்து, எதிர்ப்புகளை பார்த்து, ஏளனங்களை பார்த்து மனசோர்வடைந்து அந்த முயற்சியை கைவிட்டு விடுவது உண்டு. இவர்கள் எல்லாருக்கும் வாழ்க்கையில முன்னேற வேண்டும், வெற்றி சிறக்க வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவை போல ஒரு நல்ல முன் உதாரணம் யாரும் இல்லை என்றுதான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். அவர் ஒரு சிறந்த வெற்றி வீரர். என கண்பானவர்களே, நம்மில் அநேக பிரச்சனைகளை, சோதனைகளை பார்த்து, போராட்டங்களை பார்த்து பயந்து ஓடி விடுவது உண்டு. ஆனால் இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவராக அல்ல. பிரச்சனையை முகமுகமாய் எதிர்கொள்கிறார், போராட்டங்களை மிக முகமுகமாய் போராடுகிறார், எதிர்ப்புகளை முகமுகமாய் எதிர்க்கிறார், சந்திக்கிறார். எனக்கு அன்பான சகோதரர்களே, சகோதரியர்களே, இயேசு கிறிஸ்துவை போல ஒரு சிறந்த போராட்டக்காரர் இல்லை, இயேசு கிறிஸ்துவை போல ஒரு சிறந்த வீரன் இல்லை என்றுதான் நான் சொல்லுவேன். இந்த உலகம் அவருக்கு பிறகு இன்னும் அப்படிப்பட்ட ஒரு வீரனை சந்திக்கவில்லை என்றுதான் நான் சொல்லுவேன். அவருக்கு நிகரான ஒப்பான ஒரு போராட்டக்காரரை, ஒரு வீரரை இந்த உலகம் இன்னும் சந்திக்கவே இல்லை. வேதம் சொல்லுகிறது, மார்க்கு சுவிசேஷம் 14வது அதிகாரம் 42வது வசனம். இந்த வசனம் கெத்செமனி தோட்டத்திலே பூங்காவிலே இயேசு பேசுகிற தன்னுடைய சீடர்களிடத்திலே சொல்லுகிற ஒரு வசனம். அது என்னன்னா, இயேசு கெத்செமனி பூங்காவிலே இரத்தத்தை வியர்வையாக வியர்க்கிறார். இரத்தம் வியர்வையாக அவருக்கு பெருத்த துளிகளாக நிலத்தில் விழுந்தன என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பில் இருந்து அவர் 30 வயது வரையில அவருடைய வாழ்க்கை ஒரு மறைந்த வாழ்க்கையாக இருந்தது. உலகம் அவரை அறியவில்லை, அவரை தெரிந்து கொள்ளவில்லை, உலகத்திற்கு அவர் வெளிப்படவும் இல்லை அப்பொழுது. ஆனால் 30வது வயதிலிருந்து 3.5 ஆண்டு காலம், 33.5 வயதுக்குள்ள உலகமே அரசாங்கமே அவரை எதிர்க்கிறது. அல்லேலூயா. உலகம் முழுவதும் அவர் பிரசித்தி பெற்றவராக மாறிவிடுகிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பின் சகோதரர்களே, இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த 30 வயதிலிருந்து அவருடைய பணிவாழ்வை நாம் பார்ப்போமேயானால், அதுவரையில் மறைந்திருந்த இயேசு கிறிஸ்து, மறைந்த வாழ்க்கை, வெளிப்படாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்த இயேசு கிறிஸ்து விண்ணரசு பணியை துவங்குகிறார். எங்கும் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கிறார், கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார். ஒரு விடுதலையின் சுவிசேஷத்தை அவர் அறிவித்துக் கொண்டே செல்கிறார். இதில் பல்வேறு பல்வேறு விதமான போராட்டங்கள், எதிர்ப்புகள் வருகிறது. ஆனால் எந்த போராட்டமும் எந்த எதிர்ப்பும் எந்த பிரச்சனைகளும் அவரை ஒன்றும் செய்யவில்லை, அவரை தடுத்து நிறுத்த முடியவில்லை. ஒரு இயேசு கிறிஸ்து இப்பொழுது இந்த போராட்டத்தின் முடிவை நெருங்கி கொண்டிருக்கிறார். அதுதான் இந்த கெத்செமனி தோட்டம், பூங்கா, கெத்செமனி பூங்கா. அதுதான் போராட்டத்தின் உச்ச நிலையை அங்கு துவங்குகிறார். அந்த துவக்கமே மிகுந்த வேதனையாக இருக்கிறது. மிகுந்த மனப்பாடுகளும் சோர்வும் வியாகுலமும் நிறைந்ததாக இருக்கிறது. இவ்வளவு பாடுகள், வியாகுலங்கள், உபத்திரவங்கள் இருந்தும் அவருடைய வியர்வையெல்லாம் இரத்தமாய் நிலத்தில் விழுகிற அந்த சூழ்நிலையிலும் இயேசு கிறிஸ்து தான் அடைய போகிற அந்த உயிர்த்தெழுதலின் அந்த மகிமையை கண் முன்பாக நிறுத்தி சிலுவையை ஒரு பொருட்டாக அவர் எண்ணவே இல்லை. அல்லேலூயா. ஆகவேதான் சொல்லுகிறார், எழுந்திருங்கள் போவோம் என்று தன் சீடர்களை பார்த்து சொல்லுகிறார். இங்கேயே நம்ம மறைஞ்சிருந்துடலாம், இங்கேயே வாழ்ந்துடலாம் என்று சொல்லலை. பலர் அப்படிதான் சொல்லுகிறோம். எழுந்திருங்கள் போவோம், ஒரு வீர முழக்கம் இது இயேசு கிறிஸ்துவனுடையது. அல்லேலூயா. கெத்செமனே தோட்டத்திலே ஆரம்பித்த அந்த முழக்கம். அது மட்டுமல்ல, சவுக்கடி அவருக்கு இருக்கிறது என்று தெரியும், முள்முடி அவருக்கு சூடப்படும் என்று தெரியும், சரீரத்தில் இருக்கிற மொத்த இரத்தமும் சிந்தப்பட போகிறது என்று தெரியும், எல்லாவற்றுக்கும் மேலாக பாரமான சிலுவை சுமக்க போகிறோம் என்று தெரியும், எல்லாராலும் ஏளனம் செய்யப்பட போகிறோம் என்று தெரியும், தூஷிக்கப்பட போகிறோம், காரி உமிழப்பட போகிறோம் என்று இயேசுவுக்கு தெரியும். அவருடைய சரீரம் கூட அவருக்கு ஒத்துழைக்கவில்லை, அதுவும் அவருக்கு தெரியும்.
சிலுவை சுமந்தவராய் தீர்ப்பளிக்கப்பட்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்தவராக அந்த மலையை நோக்கி, கொல்கொதாவை நோக்கி அவர் நடக்கும் பொழுது ஏற்கனவே 12 மணி நேரம் அவருடைய உறக்கம் இல்லை, தண்ணீர் இல்லை, உணவு இல்லை அவருக்கு. இரவு முழுவதும் விசாரணை என்கிற பெயரில் அலைச்சல்கள், அவமானங்கள், மனசோர்வு ஒரு பக்கம், உணவருந்தாமல் சரீரத்தின் பலவீனம் மற்றொரு பக்கம், தண்ணீர் இல்லாமல் இன்னொரு சோர்வு மற்றொரு பக்கம், சரீரம் முற்றிலும் வலுவிழந்த நிலையிலும் அவருடைய மன உறுதி அந்த சிலுவையை சுமக்க வைத்தது. அவருடைய அந்த மன உறுதி, தன் பிதா தன்னை எதற்காக அனுப்பினாரோ அந்த காரியம் நிறைவேறத்தக்கதாக அந்த மன உறுதி, அந்த வைராகியம் இயேசு கிறிஸ்துவை எருசலேமை நோக்கி, அந்த உயர்ந்த அந்த கொல்கொதா மலையை நோக்கி இட்டு செல்கிறது. அல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரர்களை, வழியில் தன் தாய் மரியாளை அவர் சந்திக்கிறார். அவங்க சொல்லியிருக்க கூடும், நான் உன்னோடு மரிக்கட்டும், இந்த காட்சிகளை நான் காண்பதை விட உன்னோடு நான் மரிக்கட்டும் என்று சொல்லியிருப்பார்கள். மிகுந்த வேதனையான தருணம் அது. இயேசு சொல்லியிருக்கிறார், நான் புதிய காரியத்தை செய்ய போகிறேன். அல்லேலூயா. சாவை ஒழிக்க போகிறேன், சாத்தானை ஒழிக்க போகிறேன், இந்த ஜனங்களை விடுதலையாக்க போகிறேன். என் மரணத்திற்கு பின்னதாக என்னை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் நித்திய ஜீவனை நான் கொடுக்க போகிறேன். அதை நோக்கிதான் இந்த பயணம். அல்லேலூயா. இயேசு சிலுவையில் அறையப்பட்டார். இயேசு கிறிஸ்து சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாம் தியானிப்போமேனால், எனக்கு அன்பான மிக முக்கியமாக எல்லாம் நிறைவேறிற்று, எவ்ரி திங் is done, எல்லாம் நிறைவேறிற்று, பிதாவே உமது கரத்தில் என் ஆவியை நான் ஒப்படைக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிற அந்த காரியம், எந்த காரியத்திற்காக நான் வந்தேனோ அந்த காரியத்தை செய்து முடித்து விட்டேன் என்று சிலுவையில் ஒரு வீரனாக தன்னுடைய வார்த்தையை அவர் பதிவு செய்கிறார். பிதாவினிடத்தில் சொல்கிறார், நீர் அனுப்பின காரியம் உமது சித்தத்தை நான் நிறைவேற்றி முடித்து விட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரர்களே, சிலுவையில் மரித்த இயேசு அடக்கம் செய்யப்பட்ட பிறகு மூன்றாவது நாளில் அவர் மீண்டும் உயிர்த்தெழுந்தவராக இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து எல்லாரும் சொல்லலாம், அவருக்கு கடவுள் தன்மையிலும் மனித தன்மையிலும் இருந்தவர். ஆகவே அவருக்கு அது அந்த சிலுவை சமாளிப்பதற்கு முடிந்திருக்கும் என்று சொல்லலாம். இல்லை இல்லை, அவர் கடவுள் தன்மையிலும் மனித தன்மையிலும் விளங்கினவர்தான். ஆனால் பாடுகளை அனுபவிக்கும் பொழுது முழு மனிதத்தன்மை, முழு மனிதத்தன்மை, எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலை, அல்லேலூயா. மனிதர்களால் கைவிடப்பட்ட நிலை, பிதாவின் உதவி இல்லை, பரிசுத்தாவின் பிரசன்னம் இல்லை, எல்லா நிலையிலும் அவர் ஒதுக்கப்பட்டவராக, கைவிடப்பட்டவராக தான் அவர் அந்த சிலுவையை சுமந்தார். கைவிடப்பட்டவராக தான் சிலுவையில் மரித்தார். அல்லேலூயா. தனி ஒரு மனிதனாக மட்டும். ஆகவேதான் எனக்கு அன்பானவர்களை நான் சொல்கிறேன், உங்களை புரிந்து கொள்வதற்கு இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு யாராலும் முடியாது. எந்த ஒரு மனிதனின் பாடுகளையும், எந்த ஒரு மனிதனின் உபத்திரவத்தையும், வலிகளையும், வேதனையும் புரிந்து கொள்வதற்கு இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு ஒருவரால் முடியாது. அல்லேலூயா. ஏனெனில் உங்களுடைய வலிகளை, உங்களுடைய பாடுகளை, உங்களுடைய உபத்திரவங்களை உங்களை போலவே என்னை போலவே வாழ்ந்து அனுபவிச்சுவாங்க. பசி இருக்கிறவனுக்கு தான் தெரியும், பட்டினியா இருந்தவனுக்கு தான் தெரியும் பசியினுடைய கொடுமை என்னன்னு சொல்லிட்டு. அதே போல நம்முடைய உபத்திரவங்கள், பாடுகள் எல்லாவற்றையும் சகித்தவருக்கு தான் தெரியும் அது எவ்வளவு வேதனை என்று. அவரால் மட்டும்தான் உங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியும். ஆகவே என்னை பார்த்து கொண்டிருக்கிற என் தம்பிங்க, தங்கச்சிங்க, சகோதரியர்கள், படிப்பின் காரியத்தில், வியாபார காரியத்தில், தொழிலில் முன்னேற்றம் அடையணும் என்று சொல்லி சகோதரர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கலாம். உங்கள் முயற்சி திருவினையாக்கும். அல்லேலூயா. விசுவாசத்தோடு அவரை பற்றி கொண்டு அவரை உங்கள் கண் முன்பாக வைத்து முயற்சி செய்யுங்கள், போராடுங்கள், வெற்றி பெறுவீர்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்மிடத்தில் வருகிறோம். என் சகோதரர்கள் சகோதரியர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். யாரெல்லாம் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று சொல்லி முயற்சி செய்து அவர்கள் மனசோர்வு அடைந்திருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீர் உதவி செய்யும். படிப்பின் காரியத்தில் உதவி செய்யும், முன்னேற்றம் அடைவதற்கு உதவி செய்யும், தொழிலில் முன்னேற்றம் அடைவதற்கு, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவதற்கு, எல்லா திறமைகளில் முன்னேற்றம் அடைவதற்கு, உமது பிள்ளைகள் எந்தெந்த காரியங்களில் முன்னேற்றம் வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்களெல்லாம் உமது பிள்ளைகள் வெற்றி சிறப்பதற்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, தந்தை, மகன், தூயாவின் பேராலே, ஆமென். Praise the Lord. God bless you.